மகர ராசி அன்பர்களுக்கு உண்டான ஒரு ஸ்பெஷல் வீடியோங்க. குறிப்பாக சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி நடந்திருக்கு. இப்போ சுக்கிர பயிற்சி வேறு போயிட்டுருக்கு. இந்த காம்பினேஷன் எஃபெக்டில் ஒரு சில விஷயங்கள் வேகப்படுத்துவாங்க. அந்த டிசம்பர் வர்றதுக்குள்ளே குயிக்காக செஞ்சுருங்க, உங்களுக்கு யோக கட்டமாக இருக்குது. ஒரு சில விஷயங்கள் சார் வெயிட் பண்ணுங்கள் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒதுக்க வேண்டிய விஷயம். அது மட்டுமா, பதினொன்றாம் அதிபதி அப்படின்னு சொல்லுவோம். பதினொன்றாம் அதிபதி செவ்வாய், அவர் உங்கள் ராசியிலும் உண்டு, உங்கள் ராசிக்கு ரெண்டாம் வீட்லேயும் இருக்கார். அப்போ நிறைய யோகங்கள் இந்த ராசிக்கு உண்டு. ரைட். இப்போ இந்த எந்த விஷயத்தை முக்கியமாக பார்க்கணுன்னா, மூன்றாம் இடத்தில் சனி பகவான். மூணுனா கம்யூனிகேஷன், இடமாற்றம், டெலி ஃபோன் கம்யூனி ஃபோன் இஎம்ஐ சம்மந்தப்பட்ட டிரான்சாக்ஷன், பேங்க் டிரான்சாக்ஷன் இதெல்லாம் இருக்கு இல்லையா. இந்த மகராசிக்காரங்க பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த வீடு சம்மந்தமாக, இடம் சம்மந்தமாக நிறைய பேர் வீடு கட்டியிருக்காங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா பாதியில் நின்னது கதையெல்லாம் உண்டு. அது ஜாதக ரீதியாக தான் அப்படி சொல்லணும், எல்லாத்துக்கும் நின்றுன்னு சொல்லக்கூடாது. ஜாதகம் மற்ற அம்சங்கள் தசாபுத்தியில் அந்த மாதிரி பார்க்கணும். இது நம்ம கோச்சாரத்தை சொல்கிறோம். கட்டும்போது இடையில ஒரு சின்ன ஸ்ட்ரகிள் ஆகி இந்த டேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறது மகராசிக்காரங்க போ போடுவாங்க பாருங்கள். இது கட்டடங்கள் கட்டுறதுக்கு, இதே வீடு மாற்றுறதுக்கு, இல்லை வீடு மாற்றிடலாம் வேறு வீட்டுக்கு போவோம், அதில் அந்த டேட்டு இந்த டேட்டு அந்த டேட்டை இந்த மாதமாக அந்த மாதமாக ஒரு கன்ஃபியூஷன் வரும். இது ஃபஸ்ட் ஆப்ஷன். ஒரு ஃபேமிலியோட டிஸ்கஷன் பண்ணிவிடுங்க. இல்லை ஒரு அஸ்ட்ராலஜரை பார்த்து இந்த வீடு சம்மந்தமாக கட்டுவோமா இல்லையா, லோன் கிடைக்குமா இல்லையா, எப்போ வச்சா நல்லாயிருக்கும், ஏதாவது தாலி பரிகாரம் அதெல்லாம் வந்தால் அதையும் பார்க்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. பட் மேரேஜ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பாருங்கள். இருக்கிறதுலே ரொம்ப கவனித்து பார்க்க வேண்டியது மேரேஜ். ஒரு தொழில் சின்ன லாஸ் ஆனால் கூட மீண்டு எழுந்துடலாம். அறுபது அறுபத்தஞ்சு வயசில் கூட மீட்டுடலாம். திருமணம் சம்மந்தப்பட்டது சின்ன ஒரு வருத்தம் ஏற்பட்டால் காலத்துக்கும் அழியாத ஒரு விஷயமாக போயிடும். அதெல்லாம் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணுங்கள். இருக்கிறதுலே சீரியஸான பார்க்க விஷயம் திருமணம். ரைட். பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் பொதுவாகவே இப்போ வருகிறது. பட் பார்த்து பேசணுங்க. ஏன்னா உங்களுக்கு ரெண்டாம் வீட்டுக்கு தான் குரு பலன் உண்டு. சூரியன் நிற்கும் மாதங்கள் இதெல்லாம் வச்சு எடுக்கணும். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு உண்டான ஒரு ஸ்பெஷல் வீடியோங்க. குறிப்பாக சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி நடந்திருக்கு. இப்போ சுக்கிர பயிற்சி வேறு போயிட்டுருக்கு. இந்த காம்பினேஷன் எஃபெக்டில் ஒரு சில விஷயங்கள் வேகப்படுத்துவாங்க. அந்த டிசம்பர் வர்றதுக்குள்ளே குயிக்காக செஞ்சுருங்க, உங்களுக்கு யோக கட்டமாக இருக்குது. ஒரு சில விஷயங்கள் சார் வெயிட் பண்ணுங்கள் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒதுக்க வேண்டிய விஷயம் உண்டு. ஏன் இந்த வீடியோ சொல்கிறான்னா, நிறைய பேர் ஒரு குரு பயிற்சினா அந்த குருவை வச்சு பொதுவாக பேசும் பொழுது ப- பலன் ஓகேவாக இருக்கும். சனியை பற்றி பேசும்போது கொஞ்சம் மைனஸாக இருக்கும். இந்த காம்பினேஷன் எஃபெக்டில் ஒரு சில புரிதல் சரியாக ஏற்படலை. இது கண்டிப்பாக ஐ ஓப்பனராக இருக்கும், ஒரு அவேர்னஸ் வீடியோ இருக்கும். முழுசாக கேட்டு பாருங்கள். நிச்சயமாக ஆண் பெண், அதில் குறிப்பாக அந்த மிடில் ஏஜ், அந்த அரௌண்ட் ஃபார்ட்டி பக்கம் இருக்கிறவங்களுக்கு மெயின் டிசிஷன் எடுக்க வேண்டியது இருக்குது. பார்ப்போம். ரைட், புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் எதாக இருந்தால் இதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக மகர ராசி அப்படின்னு சொன்னாலே குறிக்கோள் நோக்கி ஓடக்கூடிய ராசிங்க. இவங்களுக்குன்னு ஒரு எல்லை இருக்கும், ஒரு அச்சீவ்மெண்ட் இருக்கும். இதை தான் நோக்கி போகணும்னு ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி போகிற ராசி. இந்த ராசியில் இன்னொரு சிறப்பு பலன் என்னென்னா, எப்பாடுபட்டாலும் தன்னோட பொருளாதார ரீதியாகவும் கௌரவத்தையும் தக்க வச்சுக்க போராடும். எந்த ஒரு சூழ்நிலையும் சொல்லுவாங்களே, ஒரு சில ராசிகள் எப்படி இருந்தாலும் ஜெயிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி. இது இந்த ராசி அதிபதியும் ரெண்டாம் அதிபதியும் ஒருவரே. அப்போ ரெண்டாம் இடம் குடும்பம், பொருளாதார ரீதியாக முக்கிய முடிவுகள் உங்கள் கண்ட்ரோலில் இருக்கும். அப்போ நீங்கள் பர்ஃபெக்டாக டிசிஷன் எடுத்தால் ரைட்டாக மாறிடும், தவறாக டிசிஷன் எடுத்தால் மாறிடும், அப்படியே மாறிடும். அந்தளவுக்கு சிறப்பு வாய்ந்த ராசி. உங்கள் ராசியில் ஒரு சிறப்பு என்னென்னா, ஏழாம் அதிபதியை இருக்கிற சந்திரன், அந்த நட்சத்திரம் இங்கே இருக்குது. ரைட், அது மட்டுமா, பதினொன்றாம் அதிபதி அப்படின்னு சொல்லுவோம். பதினொன்றாம் அதிபதி செவ்வாய், அவர் உங்கள் ராசியிலும் உண்டு, உங்கள் ராசிக்கு ரெண்டாம் வீட்லேயும் இருக்கார். அப்போ நிறைய யோகங்கள் இந்த ராசிக்கு உண்டு. ரைட், இப்போ இந்த எந்த விஷயத்தை முக்கியமாக பார்க்கணுன்னா, மூன்றாம் இடத்தில் சனி பகவான். மூணுனா கம்யூனிகேஷன், இடமாற்றம், டெலி ஃபோன் கம்யூனி ஃபோன் இஎம்ஐ சம்மந்தப்பட்ட டிரான்சாக்ஷன், பேங்க் டிரான்சாக்ஷன் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதில் கொஞ்சம் வேகப்படுத்தி பண்ணணும். ஏன்னா மந்தப்படுத்தும் சனினா கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணிடும். அப்புறம் இஎம்ஐ பார்த்திங்கன்னா ஸ்கிப் ஆயிடுச்சு, அதுக்கு ஃபைன் கட்டின மாதிரி வந்துடும். ஒரு லெட்டர் மெயில் அனுப்பணும், டக்குன்னு பார்த்தா மறந்துருப்போம். ஆஹா, லெட்டர் அனுப்ப மறந்துட்டோம், மெயில் அனுப்ப மறந்துட்டோம், இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ண மறந்துட்டோமே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்போ தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் துரிதகப்படுத்தி வேகப்படுத்த வேண்டிய சூழ்நிலை உண்டு. குறிப்பாக குலதெய்வம், குலதெய்வத்தில் பார்த்திங்கன்னா இந்த பிடிமண் எடுத்து வேறு இடத்தில் வைத்த குலதெய்வங்கள். ஏன்னா இந்த ஒரு சில கோயில் அங்கேயே பூர்வீகமாக இருப்போம். இல்லை சார் அங்கேருந்து பிடிமண் மாதிரி எடுத்துகிட்டு வந்து வேறு பக்கம் வச்சு கட்டியிருக்காங்க, இதோட ஆரிஜின் வேறு பக்கம் இருக்குது அப்படி சொல்கிற கோயில் இருக்கு இல்லையா, அந்த கோயில் கோயில் சம்மந்தப்பட்ட அனுகிரகம் இப்பொழுது வந்து இப்போ குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர மாதிரி இருக்கும். அதில் இருக்கிற காவல் தெய்வங்கள், குறிப்பாக காவல் தெய்வம்னு பார்த்தீங்கன்னா அந்த கன்னிமார், சப்த கன்னி இது மாதிரிலாம் வரும். அந்த காவல் தெய்வத்துக்கு ஒரு டைமு ஏதோ பொங்கல் வைக்கிறதோ இது மாதிரி வேண்டுதல் தான் கொஞ்சம் பண்ணிக்கங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். குலதெய்வம் அழைக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த மகராசிக்காரங்க பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த வீடு சம்மந்தமாக, இடம் சம்மந்தமாக நிறைய பேர் வீடு கட்டியிருக்காங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா பாதியில் நின்னது கதையெல்லாம் உண்டு. அது ஜாதக ரீதியாக தான் அப்படி சொல்லணும், எல்லாத்துக்கும் நின்றுன்னு சொல்லக்கூடாது. ஜாதகம் மற்ற அம்சங்கள் தசாபுத்தியில் அந்த மாதிரி பார்க்கணும். இது நம்ம கோச்சாரத்தை சொல்கிறோம். கட்டும்போது இடையில ஒரு சின்ன ஸ்ட்ரகிள் ஆகி இந்த டேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறது மகராசிக்காரங்க போ போடுவாங்க பாருங்கள்.
இது கட்டடங்கள் கட்டுறதுக்கு. இதே வீடு மாற்றுறதுக்கு, இல்லை வீடு மாற்றிடலாம் வேறு வீட்டுக்கு போவோம், அதில் அந்த டேட் இந்த டேட்டா அந்த டேட்டா இந்த மாதமாக அந்த மாதமாக ஒரு கன்ஃபியூஷன் வரும். இது ஃபஸ்ட் ஆப்ஷன். ஒரு ஃபேமிலியோட டிஸ்கஷன் பண்ணிவிடுங்க. இல்லை ஒரு அஸ்ட்ராலஜரை பார்த்து இந்த வீடு சம்மந்தமாக கட்டுவோமா இல்லையா, லோன் கிடைக்குமா இல்லையா, எப்போ வச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இல்லை வீடு மாற்றுறோம், வாடகை வீட்டிலேருந்து வேறு வீட்டுக்கு போகிற பிளான் பண்ணியிருக்கோம், எந்த திசையில் போகலாம், எந்த வீட்டுக்கு போகலாம், இந்த மாதிரி ஒப்பீனியன் இருந்தாலும் அது கொஞ்சம் வேகப்படுத்தி பாருங்கள். இது ரொம்ப முக்கியமான காலகட்டம். உங்கள் ராசிக்கு மறைந்தவன் ஆனால் மூன்றாம் அதிபதி அவரே பன்னெண்டாம் அதிபதி ஆறில் மறைகிறார். இதுதாங்க ஹைலைட்டு. அதாவது விபரீத ராஜயோகம்னு ஒரு யோகம் இருக்குது. கெட்டவன் கிட்டிடில் கிட்டிடம் ராஜயோகம். இந்த இந்த அமைப்பு அப்படியே பார்த்திங்கன்னா மூணு பன்னெண்டுக்குரிய குரு வந்து ஒரு சில கெடுதலை செய்யக்கூடிய அம்சம் ஒன்று. அவர் மறைகிறார். இப்போ மறையும் போது என்ன ஆகுனா அப்படியே லாபம் மாறிடும். தொழில் வகையில் லாபம், பொருளாதார ரீதியாக லாபத்தை கொடுக்க போகிறாரு, செல்வ செழிப்பு நிலையை அதிகரிக்க போகிறாரு, வேலை சம்பந்தமான ஒரு சில மாற்றங்கள் இருக்கும், அது வேகப்படுத்திக்கணும். இந்த நேரத்தில் ஜாப் மாறலாமா, அது படுத்தலாமான்னு அப்படின்னு நிறைய விஷயங்கள் தோண்டிகிட்டே இருக்கும். இந்த நேரத்தில் வேலை சம்மந்தப்பட்டதாக மாற ஐடியா இருந்தால் கொஞ்சம் வேகப்படுத்திக்கங்க. பட் மூணில் சனி இருக்கேன், கம்யூனிகேஷன் சொல்லியிருக்கேன், அதை பார்க்கணும். சார் வெளிநாடு ட்ரை பண்ணுறேன், ஃபாரின் போகலான் இருக்கேன், இதில் வந்து வேறு ஸ்டேட்டில் இருக்கேன், பார்க்கலாமா? இப்போ தான் வந்து நிற்கும். என்ன வரும்னா, சார் அப்ராட்லேருந்து இந்தியா வரலாமா, இது ரைட் டைமா? வெளிநாடு ட்ரை பண்ணேன், எனக்கு போன டைம் செட் ஆகலை, இப்போ கிடைக்குமா? பொதுவாகவே ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வெளிநாட்டு யோகங்கள் இப்போ வந்திருக்கு. எத்தனையோ வருஷம் இருக்கோ இல்லையோ, ஃபஸ்ட்டு ஜாதகத்தில் வெளிநாட்டு யோகம் உண்டா, டெம்பரவரியாக லாங் டேர்மாக எப்படி பார்க்கணும், கொஞ்ச நாள் தானா லாங் டேர்மாக இருப்போமா, இல்லை எத்தனை வருஷம் இருந்தால் இருக்கும், அங்கே சொத்து சுகங்கள் வாங்குறதா, இல்லை அங்கே சம்பாரிச்சிட்டு இங்கே வந்துடுறதா, எந்த மாதிரி நாட்டுக்கு போனால் நல்லாயிருக்கும், இதெல்லாம் பார்த்துட்டு போகலாம். ஒரு சிலர் நான் சொன்னேன், அவர் பார்த்திங்கன்னா இந்த யூரோப்லேயே ட்ரை பண்ணிட்டு இருந்தார். நான் சொன்னேன், உங்களுக்கு யூரோப் சம்மந்தப்பட்டதில் ராகுவோட வலிமை ஜாஸ்தியாக இருக்குது, ராகுனா முஸ்லீம் கண்ட்ரி, இந்த பக்கம் ட்ரை பண்ணுங்கள், துபாய், அபுதாபி, கத்தார்னு அது பாருங்க என்ன. அவர் பார்த்திங்கன்னா அந்த கத்தார் பக்கம் கிடச்சிருக்கு. அவர் சொன்னார், சார் கத்தாருங்கிறது பெரிய லெவலில் இருக்குது சார், யூரோப் போயிருந்தால் கூட இந்த அளவுக்கு வசதியாக இருக்க மாட்டேன், பட் நான் கத்தார் போனதில் அவர் சொல்கிறத வச்சு சொல்கிறேன், அந்தளவுக்கு வளமையான நாடாக இருக்குது சார், ஏர்போர்ட்டே பெருசாக இருக்குது, சூப்பராக இருக்குன்னார். அப்போ அங்கே அது அவருக்கு செட் ஆகிருக்கு. அப்போ அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு மிராக்கல் நடக்கக்கூடிய காலகட்டம், வேகப்படுத்திக்கங்க. திருமணம் இருக்கா இல்லையா அதை ஃபஸ்ட்டு பேசுவோம். உங்கள் ராசிக்கு இப்பொழுது குரு பார்வை இல்லை, அப்போ திருமணம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. பொதுவாக குரு பார்வை எப்படி பார்க்கணுன்னா, ஃபஸ்ட்டு சந்திரனுக்கு பார்க்குறது ஒரு நிலை, அப்போ ஏழாம் வீட்டுக்கும் பார்க்கலாம். உங்கள் ராஜ லக்னத்துக்கு ஏழாம் வீட்டு அதிபதி பார்க்கலாம், ஆண்னா செவ்வாய்க்கு பார்க்கலாம், சுக்கிரன் பார்க்கலாம். இதெல்லாம் அடுத்த ஸ்டெப் இருக்குது. பொதுவாகவே குருபலன் இல்லாத காலத்தில் இப்போ ஒரு மேட்சிங் போடும்போது ஒருத்தர் குருபலன் இருக்கும், இன்னொருத்தருக்கு இருக்காது. அப்பயும் மேட்சிங் திருமணம் நடக்குதே. இப்போ குருபலன் இல்லாத திருமணம் நடக்குமா அப்படின்னு பார்த்தா அங்கே தான் சூட்சமம் இருக்கும். அது லக்ன ரீதியாகவும் மற்ற ரீதியாகவும் பார்க்க வேண்டியது. பொதுவாக திருமண ரீதியாக பார்க்கும்போது ஃபஸ்ட்டு கோயிலில் கல்யாணமாக, மண்டபத்திலையா, எந்த ஆண் பெ ஊர்லையா பெண் ஊர்லையா அப்படின்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது. பொதுவாக திருமணம் ஃபிக்ஸ் ஆகி ஃபைனலைஸ் ஆக சாதாரண வேலை இல்லைங்க.
திருமண வரன்க இந்த காலகட்டத்தில் ஆண் பெண் இருவருக்கும் பொருத்தம் வந்து ரெண்டு பேர் பொருளாதார ரீதியாக, குடும்ப ரீதியாக, கூட்டு குடும்பம், தனித்து குடும்பம், இது மாதிரி பல விஷயங்கள் பார்க்கணும். ஒரு சில ஜாதகமே சொல்லுவேன், மேட்சிங் போடாமல் எங்கே தனி கொடுத்தன ஜாதகம், இது வெளிநாட்டு ஜாதகம், அப்போ நீங்கள் கீழ் வீட்டில் இருங்க, மேல் வீட்டில் வாங்க, சின்னஞ்சிறுசை விட்டுருங்க. ஃபஸ்ட்டே பேரண்ட்ஸை சொல்லிடுறது, ஏன்னா அமைப்பு இதுதான், கூட இருக்கிற அம்சம் இல்லை அப்படின்லாம் அந்த மாதிரிலாம் இருக்கான்னு பார்த்துட்டு பண்ணணும். தோஷ பரிகாரங்கள் இருக்கிற ஏதாவது தாலி பரிகாரம் அதெல்லாம் வந்தால் அதையும் பார்க்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. பட் மேரேஜ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பாருங்கள். இருக்கிறதுலே ரொம்ப கவனித்து பார்க்க வேண்டியது மேரேஜ். ஒரு தொழில் சின்ன லாஸ் ஆனால் கூட மீண்டு இருந்துடலாம், அறுபது அறுபத்தஞ்சு வயசில் கூட மீட்டுடலாம். திருமணம் சம்மந்தப்பட்டது சின்ன ஒரு வருத்தம் ஏற்பட்டால் காலத்துக்கும் அழியாத ஒரு விஷயமாக போயிடும். அதனால் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணுங்கள். இருக்கிறதுலே சீரியஸான பார்க்க விஷயம் திருமணம். ரைட். பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் பொதுவாகவே இப்போ வருகிறது. பட் பார்த்து பேசணுங்க. ஏன்னா உங்களுக்கு ரெண்டாம் வீட்டுக்கு தான் குரு பலன் உண்டு. சூரியன் நிற்கும் மாதங்கள் இதெல்லாம் வச்சு எடுக்கணும். உங்கள் ராசிக்கு இந்த பணம் பணம் சம்மந்தப்பட்டது ரெண்டாம் அதிபதி மூணில் இருக்கார். கொஞ்சம் கவனமாக பார்த்து பேச வேண்டும். இல்லை பின்னாடி பேசிக்கலாம் அப்படின்னு தள்ளி போட வேண்டிய காலகட்டமாக இருக்குது. இது கவனம். எட்டாம் இடத்துல கேது பகவான் இருக்குது. அதனால் பிரச்சனையாக வந்து நிற்கும். ரெண்டில் ராகு, எட்டில் கேது இல்லையா? ராகு பகவான் அந்நிய பணங்கள், முதலீடு பணங்கள், வாடகை வருமானம், வட்டி வருமானம், இல்லை ஒன்றும் வரணும் இல்லை கட்டணும். எட்டில் இருக்க கேது தான் சின்ன சின்ன சிக்கல்கள். பொதுவாக நான் இந்த மகராசிக்கு இந்த பார்க்கிங், இந்த கார் நிறுத்துறது, பைக் நிறுத்துறது, இந்த இடம் இட பிரச்சனை, தட பிரச்சனை இதெல்லாம் வருகிறது. பார்த்து டீல் பண்ணணும். அதான் பா பா போய் பார்க்கிங் பண்ணால் ஃபைன் போட்டது ஒரு சிலருக்கு. பார்க் பண்ணுற இடத்துல இன்னொருத்தர் பார்க் பண்ணிட்டாங்க. இந்த சுற்றி வரும்பொழுதே கண்ணுக்கு ஒரு சில பூச்சிகள் தட்டுப்பட்டது. ஒருத்தர் கரை பாம்புங்கிறாங்க, பூரான், ஒவ்வொருத்தர் அந்தந்த ஏரியா வட்டார வழக்குகள் ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி வரும். ஒருத்தர் சொன்னார், சார் நான் ஸ்பைடர் பார்த்தேன் சார், இவ்வளோ பெருசு சார். அவர் சொல்கிறது பார்த்தா இவ்வளோ பெரிய பசங்க இருக்கானே தெரியாதுங்கனார். இந்த மாதிரி புழு பூச்சிகள் இருக்குங்க. ரெண்டு எட்டுக்கு வரும்பொழுது இரவு நேர பயணங்களை கவனமாக இருக்கணும். பெரிய ஷூஸ் போட்டு போகணும். இது இந்த வருடத்தில் கவனமான விஷயங்கள். தோட்டம் துறவோட வேலை செய்யும்போது இதாக இருக்கணும், கவனம் ரொம்ப முக்கியம். ரைட். இப்போ யாருக்கா ஜாதக ரீதியாக ஃபுல் அனலைஸ் பண்ணி திருமணம் மேட்சிங் இதெல்லாம் பார்க்கணுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். ரைட். இப்போ ஒரு சில பரிகாரங்கள் இப்போ செய்ய வேண்டிய காலகட்டங்க. முக்கியமாக நான் இந்த காளஹஸ்தி யாராவது பொறாவுக்கு பரிகாரம் போனீங்கன்னா அங்கே பாதாள விநாயகர்னு ஒன்று இருக்குது. மகராசிக்கு பாதாள விநாயகர் பள்ளத்தில் போய் கும்பிட்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். உடல்நிலை கரெக்டாக முடிகிறவங்க பாதாள விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க ஃபஸ்ட்டு. அப்படி இல்லைன்னா ஒன்றும் இல்லை, தரையை விட்டு பள்ளத்தில் இருக்கணும் தான் கான்செப்ட். நம்ம ஊர் பக்கம் தெப்ப குளத்தில் இருக்கிற விநாயகர் தரை, அது கீழே இருப்பார், ப பள்ளத்தில் இருக்கிற மாதிரி இருப்பார். தெப்பக்குள விநாயகர் அந்த மாதிரிலாம் ஒரு பள்ள நிலையில் இருக்கக்கூடிய விநாயகரை கும்பிடும்போது நிச்சயமாக இருக்கும். ஏன்னா குகை ஒரு குகை மாதிரி இருக்குங்க, அது குகைக்குள்ளே போய் விநாயகர் கும்பிட்டோம். இது ஒரு சிலருக்கு தான் அமையும். அந்த மலை பிரதேசம், அதாவது மலைகள் இருக்கிற பக்கத்தில் தான் அமையும். அப்போ இந்த மாதிரி இடத்துல இருக்கிற ஒரு விநாயகர் வழிபாடு, விநாயகர் தான் இப்போ உங்களுக்கு தடைகள் கொடுத்தா அவர் தான், அவரை இந்தாப்பா நான் விட்டுருப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி. இது கிடைக்கல நேராக புற்று வழிபாடுக்கு போயிருங்க. பாம்பு புத்து, ராகு கேதுகள் சர்ப்பங்க, சர்ப்பத்தை மீன் பண்ணும். இந்த விநாயகரை பிடி, இந்த மாதிரி விநாயகர் சொன்ன மாதிரி அம்சம் பிடிக்கலாம். புற்று வழிபாடு பிடிச்சிக்கங்க. இதை பற்றி கேள்விகள் சந்தேகம் கீழே கமெண்ட் பண்ணி இன்னும் விளக்கங்கள் கொடுக்க போகிறேன். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது பார்ப்போம். பொதுவாக பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது இப்போ டெவலப் பண்ண வேண்டிய களம். பத்துக்கு குரு பார்வை உண்டு. பொதுவாக பத்தாம் அதிபதி இந்த மா சில மாதங்கள் நல்லாவும் இருக்கார். இப்போ வேகப்படுத்தி செய்ய வேண்டிய பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் உண்டு. சின்ன சின்ன கருத்து வேறுபாடு இருக்குது. ஏன்னா பிஸ்னஸ் ரீதியாக டீலிங் பேசுகிறதெல்லாம் இருக்கலாம், ஃபைனலைஸ் ஆகிறதா, மெட்டீரியலைஸ் ஆகிறது, அந்த நம்பர் ஆஃப் பீப்புள் ஃப்ளோட்டிங் கொஞ்சம் மாறுது, இந்த டிரான்சாக்ஷன், அப்புறம் அந்த வாக்கு கொடுக்கறது, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணணும். பிஸ்னஸ்ஸு வேகப்படுத்த வேண்டிய காலகட்டம் தான். ஆனால் இந்த சின்ன சின்ன விஷயங்களில் ரொம்ப கவனிக்க வேண்டியது இருக்குது. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா பத்து பேர்த்த அப்ரோச் பண்ணிங்கன்னா அஞ்சு சக்ஸஸ் ஆகும், அஞ்சு வெறுவாக பேசணும், கண்ணுக்கு தெரிஞ்சே சும்மா பதில் சொல்கிற மாதிரி இருக்குங்க. சரி பேச வேறு வழி இல்லை, பட் அது பிற்காலத்துக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. இன்றைக்கி குரு பத்தாம் வீட்டை பார்க்குது, அப்போ ஏதோ ஒரு வகையில் டெவலப் பண்ணி கொடுத்துரும். ஆனால் ரெண்டாம் வீட்டும் குரு பார்க்குது, பத்து ஆறு ரெண்டு கனெக்ட் பண்ணிடுது. ஆனால் ஏழாம் வீட்டதிபதி சந்திரன், அதுக்கு குரு பலம் இல்லை, அது ஒன்று தான். சரி, அவங்க லக்ன ரீதியாக வந்தால் கூட பார்க்கலாம், அது அந்த அம்சங்கள். ஹெல்த் வைஸ் எப்படி பார்க்கலாம்? ஹெல்த் வைஸ் பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த இடத்துல அஜீரணம் சம்மந்தப்பட்ட ஃபுட் ஹேபிட் தான் கொஞ்சம் பார்த்துக்கணும். கொஞ்சம் சாப்பிட்டேன் செட் ஆகலை, அஜீரணமாக இருக்குது. அந்த இதில் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா லைட் ஃபைல்ஸ் இருக்கிற மாதிரிலாம், ஃபைல்ஸ் இருக்கிறது, காரமான உணவுகள் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க. குடல் வயிறு சம்மந்தப்பட்டது இதெல்லாம் கொஞ்சம் கவனிக்க வேண்டியது. நிறைய பேருக்கு இந்த ஐ சர்ஜரி தள்ளி போட்டுகிட்டே இருக்காங்க. கண் பார்வை, கண்ணாடி போடுறது, குழந்தைகள் மாணவர்களாம் கண்ணாடி தள்ளி போடுறது, இதெல்லாம் கொஞ்சம் வேகப்படுத்த வேண்டிய காலகட்டம், அதையும் பார்த்துக்கோங்க. மாணவர்களுக்கு எஜுகேஷன் வைஸ் பெட்டராக இருக்குது. டியூஷன் போக வேண்டிய காலகட்டங்கள், எக்ஸ்ட்ரா கோச்சிங் தேவை. காலேஜ் படிக்கிறவங்க தனியாக சைடில் கோர்ஸ் படிக்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கு. இப்போ அந்த மாதிரி இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம் இந்த பலன்கள். வீடியோ லென்த்துக்காக நான் இந்த நேரத்தில் ராசி எண்களாக நீங்கள் பயன்படுத்த வேண்டியது இந்த சில காலகட்டத்தில் ஆறு ஐந்து எட்டாம் நம்பர் ரன் அப்பப்போ யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அது மறைவு ஸ்தானத்தில் இருக்குது. பட் உங்கள் ராசி அதிபதி இது வளர்ச்சியை கொடுக்கும். வேறு பெரிய ஸ்பெஷலான கோயில்கள் வழிபாடுகள் இது சின்னதாகவே போதும், பார்ப்போம். சரி, அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.